சந்தேகங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் எத்தனை சந்தேகங்கள் வேணாலும் கேட்கலாம் வேற ஒண்ணு இல்ல தாய்மை உணர்ச்சி புராணத்துல இருக்குதுன்னு சொன்னீங்க அதுலதான் கொஞ்சம் சந்தேகம் என்ன சந்தேகம் முருகன் கையில ஒரு வேலாயு இருக்குது இல்ல ஆமா அந்த வேலாயுத்துக்கு பேரு சக்தி வேல் வீரவேல் ஞானவேல்னு பக்தர்கள் அவங்க அவங்க மனோபாவத்துக்கு மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க அதெல்லாம் சரி அந்த வேலாயுதத்தை முருகன் கையில கொடுத்தது பார்வதி என்று புராணம் சொல்லுது பார்வதி முருகனுக்கு தாய் தானுங்கள ஆமா சகிப்பு தன்மையையும் பழி வாங்காத குணத்தையும் போதிக்க கூடியதல்லவா தாய்மை உணர்ச்சி சொல்லு சொல்லு அப்படி இருக்கும் போது பழி வாங்க உணர்வை தூண்டக்கூடிய வேலாயுதத்தை தாயே குழந்தைக்கு கொடுத்த புராணத்துல தாய்மை உணர்ச்சி இருக்குங்கிறத எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்

அறிவுக்கு காத்தின் போட துவங்கிவிட்டார் உருவமற்ற அறிவுக்கு கேலி சித்திரம் போட்டு விளக்கி காட்டிய ஒரே இனம் தமிழ் இனம் தமிழன் செய்த கற்பனையிலும் ஒரு திறமை இருக்கும் தெளிவு மிளிரும் எப்படி என்றால் ஒரு மனிதனுக்கு அறிவு எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும் தெரியுமா அறிவு கூர்ந்து இருக்கணும் கூர்ந்த அறிவு குறுகிய இருக்க இருக்கக்கூடாது அது அகன்று இருக்கணும் அகழ்ந்த அறிவு மேல இந்த வாரியம் மிரக்கக்கூடாது அது ஆழ்ந்து இருக்கிறது இல்லையா அறிவு கூர்ந்து அகழ்ந்து ஆழ்ந்து இருக்கு இல்லையா உருவமற்ற அறிவுக்கு தமிழன் போட்டு காட்டிய காற்றும் தான் தேல் அது ஆயுதமல்ல